எத்தனையோ முருகர் பாடல்கள் இருந்தாலும் கந்தர் அனுபூதி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது அருணகிரிநாதர் வந்து பல பாடல்களை எழுதியிருக்கிறாரு, மனித உருவத்தில் எழுதியிருக்காரு. ஆனால் கந்தர் அனுபூதி கிளியாக எழுதியிருக்கிறாரு. எப்படின்னு கேட்குறீங்களா? அருணகிரிநாதர் ஒரு நாள் திடீர்னு மாயமாயிட்டார். அவர் எங்கே போனார்னு யாருக்குமே தெரியலை. ஆனால் முருகனுடைய திருக்கரங்களில் அவர் கிளியாக இருந்தார். கிளியை பற்றி உங்களுக்கு தெரியும், அதுக்கு ஒரு பழமொழியே இருக்குது, சொன்னதை சொல்லுமா கிளி அப்படின்னு சொல்லி. நம்ம என்ன சொல்கிறோமோ அதைத்தான் கிளி திரும்ப சொல்லும். அதே மாதிரி கந்தர் அனுபூதி அருணகிரிநாதர் எழுதுனது கிடையாது, முருகரே அவரை பற்றி எழுதுனது. அதாவது கிளிக்கு முருகன் அவரை பற்றி ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல தான் கிளி வந்து கந்தர் அனுபூதி படிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால தான் கந்தர் அனுபூதி அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. முருகனே அவரை பற்றி சொல்லியிருக்கிறாரு, அதை வந்து கிளி வந்து படித்து எழுதியிருக்கிறாங்க. இது நீங்கள் கந்தர் அனுபூதி பார்க்க பார்க்க அதை படிக்க படிக்க உங்களுக்கே புரியும். அதாவது ஒருத்தவங்க படியில் கீழே இறங்குறாங்க, இறங்கிட்டு மேலே ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்கிற படியை பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு ஊருக்கு போகிறாங்க, அங்கே பெரிய கோபுரம் இருக்கும், அது வானத்தை தொடுற மாதிரி இருக்கும், நிறைய குடிசைகள் இருக்கும், நிறைய மாட மாளிகையெல்லாம் இருக்கும். அப்போ திரும்ப வந்து தன்னுடைய ஊரில் பலர்கிட்ட சொல்கிறப்போ எதை பற்றி சொல்லுவாங்க? மனுஷங்களாம் நடந்து போனாங்க, அங்கே மண் குடிசைகள் இருந்துச்சு, இதெல்லாமா சொல்லுவாங்க? கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அங்கே ஒரு பெரிய கோபுரம் இருந்துச்சு, அது வானத்தை தொடுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் கந்தர் அனுபூதி. அதை நீங்கள் படிக்க படிக்க வாழ்க்கையில் உள்ள நிறைய விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதனால் கந்தர் அனுபூதியை படிக்க படிக்க நீங்களும் உண்மையிலேயே வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அதனால் இன்றிலிருந்தே இந்த பதிவை பார்த்ததுலேருந்து கந்தர் அனுபூதியை தேடுங்க. கண்டிப்பாக அதில் ஒன்றாவது படிங்க, அப்போ உங்களுக்கு புரியும் அதை பற்றி.